கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள், ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாது இருப்பதும் உங்கள் சுத்த கிருபப்பா. உங்கள் இரக்கம், உங்கள் வசனம் எங்களை இதுவரையும் உயிர்ப்பித்து நடத்துச்சு. தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி இதுவரையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணின் மணி போல பாதுகாத்து தயவாய் நடத்துனீங்க. அந்த இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். எத்தனையோ ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கொடுத்து பராமரித்த தெய்வம் நீங்கள். இந்த நிமிஷம் தேசமெங்கும் உள்ள ஒவ்வொரு முதியோர்களுக்காக, சிறு பிள்ளைகளுக்காக, பச்சளம் பிஞ்சுகளுக்காக, உங்கள் இரக்கத்துக்காக மண்டாடிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா. தாய் தன் பாலகனை மறந்தால் நான் உங்களை மறவேன்னு சொன்னீங்க. உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கேன்ப்பா நீங்கள். அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த தயவுக்காக நன்றி. எத்தனை நாவு இருந்தாலும் துதிக்க போற்ற போதாது ராஜா. உங்கள் புதிய கிருபையும் புதிய தயவையும் கொடுத்து வழி நடத்த போகிற இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் திறந்தாழ்த்தி அர்ப்பணிக்க உங்கள் கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். மகிமையின் தேவன் அப்படி செஞ்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். பலத்த காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. உங்கள் நாமத்தை கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்க இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேதத்தில் அநேக காரியத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்காரு, உணர்வுள்ள பிள்ளையா நீ இருக்கியா? உணர்வுள்ள மகனா நீ இருக்கியா? என் வேத வசனத்தை குறித்து உனக்கு உணர்வு இருக்கா? இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில் உணர்வு உள்ள பிள்ளைகளா நீங்கள் இருக்கீங்களா? பேர் கிறிஸ்தவர்களா வாழ்கிறோமா? இல்லை நான் ஒரு உணர்வுள்ள ஜீவியமாக வாழ்கிறோமா? கிறிஸ்துவத்தினுடைய உணர்வு என்ன? அல்லேலூயா. ஏன் நான் கிறிஸ்துவ குறித்து ஒரு உணர்வற்ற மனுஷனாக மாறிட்டேன்? எனக்குள்ள ஆசைகள், இந்த உலக போராட்டங்கள், விசுவாச இன்மை, என்கிட்ட சுத்தமாக விசுவாசமே இல்லை, நம்பிக்கையே இல்லை. வசனத்தின் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, கிறிஸ்துவ ஜீவியத்தின் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் நான் கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளையாக காணப்படாமல் போயிட்டு இந்த கிறிஸ்துவ ஜீவியத்தில் பல முறை நான் வழுகி கீழே விழுந்து மறுபடியும் மறுபடியும் எந்திரிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆனால் அந்த வேதம் சொல்லுது, நீ நிர்மூலமாக மாட்ட, அது என் கிருபை. நீ நிர்மூலமாகாது இருக்கிறது என் கிருபை. நீ மறுபடியும் ஏந்தி, நீ மறுபடியும் விசுவாசி, மறுபடியும் இந்த வேதத்துக்கு சாட்சியான பிள்ளையா நீர். அருமையான ஒரு வசனம் சொல்லுது. சங்கீதத்தின் புஸ்தகம் 119வது அதிகாரம் 34வது வசனம். எனக்கு உணர்வை தாரும், எனக்கு உணர்வை தாரும். எனக்கு உணர்வே இல்லை, நான் மரத்து போயிருக்கேன். இந்த உலக லௌகீகம், இந்த உலக ஆசையில், இந்த உலக இன்மையில் நான் உங்களை மறந்துட்டேன். நீங்கள் செஞ்ச அற்புதங்களை மறந்துட்டேன். நீங்கள் கொடுத்த அநேக சாட்சிகளை நான் மறந்துட்டேன். எனக்கு கொடுத்த ஒத்தாசையை நான் மறந்துட்டேன். எனக்கு கொடுத்த பாதுகாப்பை நான் மறந்துட்டேன். உங்கள் கிருபை இல்லைன்னா ஒரு நிமிஷம் நான் கடக்க முடியுங்கிறத, இந்த உலகத்தை வச்சு நான் ஜெயிக்க முடியுங்கிறத நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது நான் இல்லைன்னா என் ஜீவனுக்கு போராட்டமாயிரும், என் சத்துரு என்னை மேற்கொண்டுருவாங்க. இந்த கிறிஸ்து என்னை பாதுகாத்ததையும், எனக்கு தயவாக இதுவரையும் கிருபை அளித்ததையும், என்னை புடமிட்டு புடமிட்டு என்னை சோதிக்கும் போதெல்லாம், என்னை சோதனைக்கு உட்படுத்தும் போதெல்லாம் அவருடைய கரம் என்னை பிடிச்சிருந்துச்சி, என்னை பாதுகாத்தார், எனக்கு தயவை கொடுத்தாரு. நான் உணர்வடையாமல் இருக்கேன். எனக்கு இந்த உலகத்தில் எல்லா ஆசைகளும் எல்லா இன்பங்களும் எனக்கு இருந்துச்சு. ஆனால் கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. நான் ஒரு பேர் கிறிஸ்துவன். நான் கடமைக்காக ஆலயத்துக்கு போவேன். ஒரு நாள் என் கண்களிலிருந்து தேவனுடைய நாமத்தை மையப்படுத்தக்கூடிய அந்த இரக்கமான வார்த்தையும் அந்த கண்ணீரும் எனக்கு உண்டானது இல்லை. என் இருதயம் கல்லாயிற்று. இந்த உலகத்தின் மேலே உள்ள எல்லா லௌகிகத்திலையும் நான் வாழ்ந்த மனுஷன். அல்லேலூயா. இந்த கிறிஸ்துவுக்குள்ளே நான் வாழாமே போயிட்டேன். இந்த கிறிஸ்துவ ஜீவியத்துக்குள்ளே நான் வாழாமல் போயிட்டேன். இந்த உலக ஆசை, பணம், உழைப்பு, சம்பாத்தியம், இதுக்குள்ளே ஓடி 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 என் வாழ்க்கையினுடைய எல்லையில் நான் நிற்கிறேன். நான் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வரணும். கர்த்தர் எனக்கு ஒரு புதிய பாதையை தரணும். இந்த கிறிஸ்துவ ஜீவியத்துக்குள்ளே நான் ஒரு உணர்வுள்ள மனுஷனாக மாறணும். உணர்வடையாத ஒரு கல்லை போல நான் காணப்படக்கூடாது. அவர் எனக்கு கொடுத்த ஜீவனுக்காக, எனக்கு செஞ்ச நன்மைக்காக ஏதாவது ஒரு உணர்வுள்ள ஒரு பிள்ளையாக நான் மாறணும். ஏதாவது ஒன்று நான் அவருக்கு செய்யணும். கர்த்தர் எனக்கு ஜீவனை கொடுத்துருக்காரு. நான் சாட்சி சொன்னேன். நான் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி அந்த கோயிலுக்கு போனேன். இதிலெல்லாம் உங்களுக்கு இயேசு மையப்படுவாருங்கிற ஒரு விஷயம் இல்லை. கர்த்தருக்கு மனமகிழ்ச்சி உண்டாகுங்கிற விஷயம் இல்லை.
அல்லேலூயா. நீ உன் ஆத்துமாவை புதுப்பிச்சிருக்கியா? உன் ஆத்துமாக்குள்ள ஏதாவது ஒரு பிரமாணம் எடுத்திருக்கியா? அருமையான தேவஜனமே, சத்தியத்தை எப்பமாவது வாசித்தது உண்டா? இந்த வேதாகமத்தை எப்பமாவது திறந்தது உண்டா? கடமைக்கு இல்லாமல் உணர்வோடு என்னைக்காவது ஒரு நாள் ஆலயத்து பக்கம் போனது உண்டா? பிறருக்காக ஒரு தருணம், ஒரு நொடி பொழுது ஜெபிச்சது உண்டா? கண்ணீர் சிந்தினது உண்டா? எத்தனையோ சத்தியத்தை சொன்ன பிள்ளைகள் காலம் செல்லலை, இது காலம் முடிஞ்சிட்டு. இந்த வார்த்தைகள் அநேகமான பிள்ளைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. எந்த போதகர் போதிச்சாலும் காலம் முடிஞ்சிட்டு, காலம் முடிஞ்சிட்டும்பாங்க. அது காதில் கேட்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்கும் காலங்கள் முடிஞ்சிட்டு மகனே. உலகத்துக்கு காலம் முடியலை, நமக்கு காலம் முடிஞ்சிட்டு, கிருபையின் காலம் முடிஞ்சிட்டு, தயவின் காலம் முடிஞ்சிட்டு, இரக்கத்தின் காலம் முடிஞ்சிட்டு, கண்ணீரும் பற்களிப்புலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு நிமிஷத்தை கடக்கிறதுக்கு என்னால் முடியலையே, இந்த செகண்ட்ஸை என்னால் மறக்க முடியலையே, இந்த தருணத்தில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனே, எனக்கு ஏன் இந்த சோதனை? யோபுடைய வாழ்க்கையை விட எனக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்குது. யோபுடைய வாழ்க்கையை விட எனக்கு அவ்வளவு நிந்தையும் போராட்டமாக இருக்குது, என்னால் தாங்க முடியலையேன்னு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்கள் உணர்வை, உங்கள் உணர்வான வாழ்க்கையை கர்த்தர் கேட்குறாரு. நான் உனக்குள்ள வாசம் பண்ண நீ ஜெயிப்பேன் மகனே. அருமையான தேவஜனமே, நீங்கள் இன்னைக்கு உணர்வடைவீங்களா? இந்த நிமிஷம் உணர்வடைய முடியுங்களா? நீங்கள் உணர்வடையக்கூடிய ஒரு ஜீவியமாக இருந்தால் நிச்சயம் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்ட காரியத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் கேட்ட விஷயத்தை அவர் கொடுக்க போகிறார். நான் பல நாள் என் கல்விக்காக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பல நாள் நான் என் வேலைக்காக காத்திருக்கேன். என் தேவைக்காக காத்திருக்கேன். என் பயணத்தில் கர்த்தர் துணையான இல்லாதபடி நான் தனிமையாக பிரயாணிச்சுக்கிட்டு இருக்கேன். கலங்கி கொண்டிருக்கீங்களா? கலங்கி கொண்டிருக்கீங்களா? இன்னைக்கு உங்கள் படகுல, உங்கள் வாழ்க்கைங்கிற படகுல கர்த்தர் நங்கூரமாக இருப்பார் மகனே மகளே. நீ உணர்வுள்ள பிள்ளையாக மாறிட்டேன்னா, நீ உணர்வுள்ள மனுஷனாக மாறிட்டேன்னா, இந்த உலக ஆசை, இந்த உலகத்தினுடைய சகல காரியத்தையும் நீ ஒதுக்கி வச்சுட்டு அவருடைய தருணத்தில், அவருடைய சமூகத்தில், இந்த நேரத்தில் நீ கர்த்தரை தேடும்போது அப்பா, நான் செஞ்ச எல்லா காரியமும் வெறுமனையானது தான், வீணானது தான். அது இந்த உலகத்தோடு அழிஞ்சிரும். சரீரம், மாம்சம், இந்த உலக காரியம், பணம், ஐஸ்வர்யம் எல்லாம் அந்த உலகத்தோடு அழிஞ்சு போகும். ஆனால் உன்னதத்துக்கு எதை தேடணும், எதை கொண்டு வரணும்னு நான் தெரியாமல் போயிட்டேனே. என் ஆத்துமா கரைப்பட்டு நான் கிறிஸ்து சமூகத்தில் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கனே. எனக்கு உணர்வடையத்தக்க ஒரு ஞானம் தாங்கலை. நான் உங்கள் புள்ளன்னு உணர்வடையணுமே. இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் செஞ்ச அற்புதத்தை வச்சு உணர்வே இல்லை. சாட்சி சொல்லக்கூடிய பிள்ளைகள் கூட, சாட்சி பகிர்ந்த பிள்ளைகள் கூட மாறிடுறாங்க. உணர்வு இல்லை. அல்லேலூயா. உணர்வடையத்தக்க ஒரு ஜீவியத்தை கர்த்தர் தரணுமே. கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ள உணர்வடையத்தக்க ஒரு ஜீவியத்தை கர்த்தர் தரணுமே. இந்த உலகத்தில் மேன்மையான ஒரு மனுஷனாக மாறிட்டேன்னா போதும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் கேட்டுக்கங்க, இந்த உலகத்தினுடைய மேன்மை இம்மையோடு அழிஞ்சிருமே. ஒரு ஆபத்தில் உங்களை யார் பாதுகாப்பா? உங்களை விசாரிக்க யார் இருக்கா? இது ஒரு நல்ல தருணம் மகனே மகளே. நீ ஒரு உணர்வோட, ஐயா நான் உங்களுக்கு சாட்சியாக இருப்பேன். நீங்கள் செய்த அற்புதம் எண்ணி முடியாதவை, நீங்கள் செஞ்ச அற்புதம் எண்ணி முடியாதவை, நீங்கள் எனக்கு செஞ்ச அற்புதம் எண்ணி முடியாதவைப்பா. நான் உங்களை துதிக்க, உங்களை ஆராதிக்க, நான் சாட்சியாக நடக்க, உண்மையாக ஜீவிக்க எனக்கு இது ஒரு நல்ல தருணம். ஒரு உணர்வுள்ள ஒரு மனுஷனாக நான் மாறணும். யாராவது பிரியப்படுறீங்களா? நான் ஒரு உணர்வுள்ள மனுஷனாக மாறணும். உணர்வற்ற ஜீவியமாக வாழாதபடி ஒரு உணர்வுள்ள ஒரு மனுஷனாக மாறி கிறிஸ்துவுக்கு சாட்சி பகிரணும். இந்த தருணம் என் வாழ்க்கையில் ஒரு உணர்வுள்ள தருணம். இந்த தருணம் என் வாழ்க்கையில் ஒரு உணர்வுள்ள தருணம். உணர்வற்றனா அற்ற மனுஷனாக மாறக்கூடாது. நான் உணர்வுள்ள பிள்ளையா இருக்கணும்ப்பா. கிறிஸ்துவ குறித்து எனக்கு ஒரு உணர்வு வேணும். எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக ரத்தம் சிந்தப்பட்டார். இன்னைக்கு ஒரு வார்த்தை யாருன்னு சொன்னால் எனக்கு பொறுமை இல்லை. ஆனால் அவர் எனக்காக காரி உமிழப்பட்டார். எனக்கு பொறுமைங்கிறதே இல்லை. ஆனால் என் தெய்வம் அப்படி இல்லை. பொறுமையின் அரசன் எனக்காக தாங்கி ஏந்தினார். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை பக்கபலமாக கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்வுள்ள பிள்ளைகளாக மாறிட்டீங்கன்னு நினச்சி நான் விசுவாசிக்கிறேன். இந்த கிறிஸ்துவ ஜீவியத்துக்குள்ள உணர்வுள்ள பிள்ளைகளாக மாறிட்டீங்க.
கர்த்தர் அப்படி செஞ்ச தயவுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, உங்கள் இரக்கத்துக்காக கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. உணர்வற்ற ஒரு ஜீவியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா மேன்மையின் காரியமும் அவசியமாக போயிடுச்சு. கிறிஸ்துவுக்குள்ள உள்ள ஜீவியம் எங்களுக்கு உணர்வு இல்லை. கிறிஸ்து எங்களுக்கு செஞ்ச மெய் சாட்சி உணர்வு இல்லை. ஒரு சாட்சியின் ஜீவியமாக வாழத்தக்க உள்ள உணர்வு எங்களுக்கு இல்லை. பாவம் எங்களை மேற்கொள்ளுது. இந்த உலக ஆசை, உலக லௌகிகம், இந்த உலகத்தினுடைய எல்லா மோகம், இச்சை எங்களை மேற்கொண்டுட்டு இருக்குப்பா. அப்படிப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நிமிஷம் கண்ணீரோடு உங்கள் முகத்தை பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வெக்கப்படுத்தாதபடி ஒரு புதிய கிருபையையும் ஒரு சாட்சியும் உண்டு பண்ண போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். வெண்கல கதவுகளும் இரும்பு தாளும் உரிக்கப்பட்டு உங்கள் பொக்கிஷமான வார்த்தையை இன்னைக்கு பிள்ளைகளோட கடந்து வர போகிறீங்க. அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். உணர்வடைகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவங்க வாழ்க்கையை புதுப்பிச்சு புதிய பாதையை கட்டளையிட்டு கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு இருப்பாங்கிற வார்த்தையை பிள்ளைக்கு உறுதிப்படுத்தி கொடுங்க. மகிமையின் தேவன் அப்படி செஞ்ச கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த சேனலுக்காக இதில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அடிமை அடிமை ஊழியத்தையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க தயவாய் நடத்துங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.